டைட்டானிக் 1912. 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி காலை இங்கிலாந்தின் சவுத்தாம்ப்டன் துறைமுகம் ஒருவிதமான அபூர்வமான உற்சாகத்தால் நிறைந்திருந்தது. டைட்டானிக்கின் கருப்பு நிற கப்பல் உடல் துறைமுகத்தை மேலிருந்து நோக்குவது போல உயரமாக நின்றது. புறப்படுவோரின் குரல்களும் வழியனுப்புவோரின் குரல்களும் துறைமுகம் முழுவதும் ஒலித்தன. இந்த கப்பல் ஒரு புதிய வாழ்க்கைக்கான கதவாகும் என்று மக்கள் நம்பினர். அந்த காலத்தில் டைட்டானிக் உலகின் மிகப்பெரிய பயணிகள் கப்பலாக இருந்தது. இங்கிலாந்தின் பெல்ஃபாஸ்ட் நகரிலுள்ள கப்பல் தொழிற்சாலையில் ஒயிட் ஸ்டார் லைன் நிறுவனத்தின் ஆணையின்படி அது கட்டப்பட்டது. 269 மீட்டர் நீளமான அதன் உடலும் 4 பெரும் புகைச்சிமினிகளும் மனித தொழில்நுட்பத்தின் உச்சத்தை சின்னமாக காட்டின. இத்தகைய கப்பல் ஒரு நாளும் மூழ்கும் என்று யாரும் நம்பவில்லை. பயணிகள் தங்களது தரத்தை பொறுத்து வெவ்வேறு வழிகளின் மூலம் கப்பலில் ஏறினர். முதல் தர பயணிகள் நிதானமாக ஆடம்பரமான உள்ளக பகுதியை நோக்கி நடந்தனர். மூன்றாம் தர பயணிகள் தங்கள் சாமான்களை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு குறுகிய படிக்கட்டுகளில் அவசரமாக ஏறினர். அவர்கள் அனைவரும் ஒரே கப்பலில் பயணம் செய்தனர். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே அவர்களின் அனுபவம் வேறுபட்டதாக இருந்தது. மதிய நேரத்திற்கு சமீபத்தில் டைட்டானிக் மெதுவாக சவுத்தாம்ப்டன் துறைமுகத்தை விட்டு நகரத் தொடங்கியது. அது நியூயார்க்கை நோக்கிச் செல்ல பிரான்சின் செர்பூர் மற்றும் அயர்லாந்தின் குவீன்ஸ்டவுன் ஆகிய இடங்களில் தங்க திட்டமிடப்பட்டிருந்தது. கப்பலின் நீண்ட ஊதுகுழல் ஒலி துறைமுகம் முழுவதையும் நிரப்பியது. அவ்வாறு அந்த கப்பல் மாட்சிமையுடன் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலை நோக்கி முன்னேறியது. பயணம் தொடங்கியவுடன் முதல் தரம் ஒரு நெகிழ்ச்சியான தினசரி ஒழுங்கால் நிரம்பியது. உணவறையில் வெள்ளிக் கருவிகளும் கிறிஸ்டல் கண்ணாடிகளும் மின்விளக்குகளின் ஒளியில் மின்னின. பயணிகள் சிறந்த உணவுகளை ரசித்தும் நயமான உரையாடல்களில் ஈடுபட்டும் இருந்தனர். இங்கு கடலின் அபாயங்கள் வேறு ஒரு உலகின் கதைகளாகவே தோன்றின. மூன்றாம் தர மேடைகளில் எளிமையான ஆனால் உயிர்ப்பான காட்சி விரிந்தது. குழந்தைகள் மேடையில் ஓடி கடல் காற்றை தங்கள் முகங்களில் உணர்ந்தனர். குடிபெயர்ந்தவர்கள் கைப்பிடிகளை சார்ந்து கண்ணுக்கு தெரியாத எதிர்காலத்தை கற்பனை செய்தனர். நியூயார்க் இன்னும் தொலைவில் இருந்தது, ஆனால் நம்பிக்கை இதுவரை இல்லாத அளவுக்கு அருகிலிருந்தது.
டைட்டானிக்கின் உள்ளே அந்த கப்பல் எப்போதும் இயக்கத்தில் இருக்கும் ஒரு சிறிய நகரைப் போல இயங்கியது. பணியாளர்கள் வழித்தடங்களில் வேகமாகச் சென்று சாமான்களை, பலங்களையும் தபால்களையும் எடுத்துச் சென்றனர். படிக்கட்டுகளும் மின்தூக்கிகளும் ஒவ்வொரு தளத்திலும் உள்ள அறைகளையும் உணவறைகளையும் இயல்பாக இணைத்தன. இந்த பெரும் கப்பல் உயிருடன் சுவாசிக்கும் ஒன்றைப் போல குறைவே இல்லாமல் செயல்பட்டது. வயர்லெஸ் அறையில் மோர்ஸ் குறியீட்டின் ஒலி இரவு பகல் இல்லாமல் ஒலித்தது. பெரும்பாலான வேலை பயணிகள் அனுப்பிய தனிப்பட்ட செய்திகளை கொண்டதாக இருந்தது. அதே நேரத்தில் வடக்கு அட்லாண்டிக்கில் பயணித்த மற்ற கப்பல்களிலிருந்து பனிப்பாறை எச்சரிக்கைகள் வந்து கொண்டிருந்தன. ஆனால் இந்த முக்கியமான செய்திகளுக்கு போதிய கவனம் கிடைக்கவில்லை. 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி இரவு வடக்கு அட்லாண்டிக் அச்சுறுத்தும் அளவிற்கு அமைதியாக இருந்தது. நிலவொளியும் அலைகளும் இல்லாத கருப்பு இருளில் கடல் கண்ணாடி போல் சமமாக இருந்தது. அத்தகைய சூழலில் பனிப்பாறையைச் சுற்றியுள்ள வெள்ளை நுரை கூட காண முடியாததாக இருந்தது. கண்ணுக்கு தெரியாத ஒரு அபாயம் அமைதியாக ஆனால் உறுதியாக கப்பலை நோக்கி நெருங்கிக் கொண்டிருந்தது. மேல் காவல் மேடையில் இருந்த மாலுமிகள் பதற்றத்துடன் இருளை நோக்கி இசட்டினர். ஆனால் அவர்களுக்கு தேவையான இரட்டை கண்ணாடிகள் எங்கும் கிடைக்கவில்லை. திடீரென முன்புற இருளிலிருந்து ஒரு பெரும் கருப்பு உருவம் தோன்றியது. அவசர எச்சரிக்கை மணியை 3 முறை அடித்தனர். 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி இரவு 11:40 டைட்டானிக் வடக்கு அட்லாண்டிக் கப்பல் பாதையில் ஒரு பனிப்பாறையுடன் மோதியது. பெரும்பாலான பயணிகளுக்கு அது ஒரு சிறிய அதிர்வாகவே உணரப்பட்டது. ஆனால் நீர்மட்டத்திற்கு கீழே கப்பலின் பல பிரிவுகள் ஒரே நேரத்தில் சேதமடைந்தன. பனிப்போல் குளிர்ந்த கடல் நீர் பெரிய இடைவெளிகளின் வழியாக கடுமையாக உள்ளே புகுந்தது. மோதலுக்குப் பிறகு உடனே பெரும்பாலான பயணிகள் எதுவும் தவறாக இல்லை என்று நினைத்தனர். சிலர் மேடையில் நடந்து கொண்டிருந்தனர், மற்றவர்கள் தங்கள் சூடான அறைகளுக்கு திரும்பினர். முகம் வெளிறிய பணியாளர்களை கீழ்ப்பகுதிகளை சரிபார்க்க அவசரமாக ஓடினர். மூழ்குகிறது என்ற சொல்லை இன்னும் யாரும் சத்தமாகச் சொல்லவில்லை.
நள்ளிரவுக்குப் பிறகு மேடையில் உள்ள உயிர்காப்பு கப்பல்கள் ஒன்றன்பின் ஒன்றாக தயாரிக்கப்படத் தொடங்கின. மக்கள் குழப்பத்துடன் கேள்விகள் எழுப்பினர், ஆனால் தெளிவான பதில்கள் வழங்கப்படவில்லை. இது ஒரு முன்னெச்சரிக்கை மட்டுமே என்ற வாசகம் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டது. அதே நேரத்தில் கப்பல் மெதுவாக சாயத் தொடங்கியது, அதை மக்கள் உணரக்கூடிய அளவிற்கு. பெண்களும் குழந்தைகளும் முதலில் என்ற விதியை பின்பற்றி உயிர்காப்பு கப்பல்கள் கடலுக்குள் இறக்கப்பட்டன. பல கப்பல்கள் பாதிக்கும் குறைவான பயணிகளுடன் அனுப்பப்பட்டன. மேடையில் மீதமிருந்தவர்களின் குரல்கள் மெதுவாக குறைந்தன. பிரியும் மக்கள் நீண்ட நேரம் அமைதியாக ஒருவரையொருவர் பார்த்தனர். மேடையின் ஒரு பக்கத்தில் இசைக்குழு கடைசி நொடி வரை இசை வாசித்தது. அந்த இசை சிறிது நேரம் பயத்தையும் குழப்பத்தையும் அமைதிப்படுத்தியது. உறையும் இரவு காற்றில் அந்த மெலடிகள் இருளில் கரைந்தன. கப்பல் தடுக்க முடியாத வகையில் மேலும் மேலும் ஆழமாக மூழ்கியது. 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி காலை 2:20 டைட்டானிக் முழுமையாக மூழ்கியது. அந்த பெரும் கப்பல் உடல் இரண்டாக பிளந்து ஆழ்ந்த இருளில் மறைந்தது. மேற்பரப்பில் உயிர்காப்பு கப்பல்களும் மிதக்கும் சிதைவுகளுமே இருந்தன. வடக்கு அட்லாண்டிக்கின் இரவு மீண்டும் அமைதியடைந்தது. நீண்ட இரவுக்குப் பிறகு விடியற்கால ஒளி மெதுவாக கிழக்கில் பரவியது. அவசர செய்திகளை பெற்றுக்கொண்டு விரைந்து வந்த கார்பேத்தியா கப்பல் சம்பவ இடத்தை அடைந்தது. மொத்தம் 710 பேர் பனிக்குளிர்ந்த கடலிலிருந்து மீட்கப்பட்டனர். 1500 பேருக்கும் மேற்பட்டவர்களின் குரல்கள் இனி ஒருபோதும் கேட்கப்படவில்லை. டைட்டானிக்கின் சிதைவுகள் இப்போது வடக்கு அட்லாண்டிக் கடலின் அடியில் சுமார் 4000 மீட்டர் ஆழத்தில் கிடக்கின்றன. குளிர்ந்த ஆழ்கடலில் கப்பல் உடல் மெதுவாக அரித்து வரலாற்றின் ஒரு பகுதியாக மாறிக்கொண்டிருக்கிறது. தொழில்நுட்பத்திலும் நெறிமுறையிலும் அதை மீட்பது சாத்தியமல்ல. இந்த துயர நிகழ்வு இப்போது பதிவுகளிலும் நினைவுகளிலும் மட்டுமே உயிருடன் உள்ளது.